காமெடியனான வடிவேலு தன்னோட மகனை எப்படியாவது கதாநாயகன் ஆக்கிடணும்னு கனவு கண்டாரு. தங்கிட்ட கதை சொல்ல வரவங்க கிட்ட எல்லாம் தன் மகனுக்காக கதையை ரெடி பண்ண சொன்னாரு. அவர்கிட்ட கால்ஷீட் கேட்டு வந்த தயாரிப்பாளர்கிட்ட தன்னோட மகனை ஹீரோவா வச்சு படம் எடுக்க சொல்லி நெருக்கடி கொடுத்தாரு. அதனாலே வடிவேலு கண்டாலே தயாரிப்பாளர்கள் ஓட்டம் எடுக்கிறாங்க. வடிவேலுவால சாதிக்க முடியாததை அவரால அவமானப்படுத்தி விடப்பட்ட தம்பி ராமையா சாதிச்சிட்டாரு. வடிவேலுவை வச்சு இந்திரலோகத்தில் நா அழகப்பன் படத்தை இயக்கிய தம்பி ராமையாவை அந்த படத்தோட ரிலீஸ் நேரத்துல அவமானப்படுத்தி விரட்டி அடிச்சாரு வடிவேலு. வைராக்கியத்தோடு வெளியேறிய தம்பி ராமையா பிறகு தனி காமெடியனா ஜெயிச்சிட்டாரு. சினிமாவில தனக்கு கிடைச்ச முகவரியை பயன்படுத்தி தன்னோட மகன் உமாபதிய கதாநாயகனாக்கிட்டாரு தம்பி ராமையா. உமாபதி கதாநாயகனா அறிமுகமாகிற படம் அதாகப்பட்டது மகாஜனங்களே. சில நிகழ்ச்சிகளை இயக்கிய இன்பசேகருங்கிறவர் தான் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காரு. இந்த படத்துல உமாபதிக்கு ஜோடியா ரேஷ்மா ரத்தோர் நடிச்சிருக்காங்க. இவங்களோடு ஆடுகளம் நரேன், பாண்டியராஜன், மனோபாலா நடிக்க டி இமான் இசையமைச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.